ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் புது பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம் தான் பார்க்க போகிறோம். இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து 5 சென்ட் இருக்குது. தெற்க பார்த்த இடமா இருக்குது. தனி பட்டா இருக்குது இந்த இடத்துக்கு. பாத வசதி 15 அடி பாத வசதி இருக்குது. புது பஸ் ஸ்டாண்ட் பெட்ரோல் பங்க்லேருந்து 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வீடு கட்டுற மாதிரியான இடமா இருக்குது. சுற்றி வந்து இப்போ தான் வீடெல்லாம் கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா டெவலப் ஆகக்கூடிய இடமாவும் இருக்குது. ஸோ ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்டோட ரேட் வந்து 10 லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸ்டு ரேட்டு தான். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. மொத்தம் வந்து 5 சென்ட் இருக்குது. ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த இடத்த நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate, 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.